இப்போ இந்த நீதி வெல்லும்னு ட்வீட் பண்ணியிருக்கார்ல அவரோட தம்பி ஒரு விஜய். இப்போ நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா, நீதி வந்து வெல்லுன்றது இப்போ நீதி வெல்லும். விசாரணை பண்ணும்போது தெரியும், நீதி கொல்லவும் செய்யும். அது விசாரணை பண்ணும்போது தெரியும். ரெண்டு ஆப்பு இருக்குது. தேக்கு மரத்தை செய்த ஒரு ஆப்பு இருக்குது. இந்த சைடில் வந்து கேட்டால் செம்மரத்தை செய்த ஆப்பு இருக்குது. எதில் உட்காரணும்னு ஏறி முடிவு பண்ணி உட்காந்துருக்கீங்க, அவ்வளோதான். சில நேரங்களில் வந்து இதுதான் அரசியல் அனுபவம் வேணுன்றது. நீங்கள் நினைக்கிறீங்களா இது தவெகவுக்கு பின்னடைவு? நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே வெறுப்பு அரசியல் வந்து திமுகவோட திணிக்கிறீங்க. எதிர்ப்பு அரசியல் பண்ணணும். ஆனால் விஜய் பண்ணுறது வெறுப்பு அரசியல். அதோட விளைவு தான் இன்னைக்கு இங்கே வந்து நிற்குது. இதே SAC இருந்தால் தான் நிச்சயமாக நடக்காது. அவர் வந்து வெறுப்பு அரசியல் பண்ண மாட்டார். யாரும் பிஸியானது 20 நாள் நான் ரொம்ப தலைமறைவாக இருந்தவா, இந்த வீரப்ப எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான். 20 நாளுமா ஒரு போன் பண்ணலமா, இவனை நம்பி தான் இத்தனை வருஷம் இருந்துட்டேன். ஒரு போன் பண்ணி அண்ணா நீங்கள் எப்படி இருக்கிறீங்க ஒரு வார்த்தை கேட்கவே இல்லைம்மா. சரி இனிமேல் நீங்கள் போகாதீங்க, அந்த மெட்ராஸ் பக்கமே போகாதீங்க, அந்த பனையூரே நமக்கு வேணாம். நான் சொல்கிறேன், விஜயோட அந்த கூண்டு வந்து உடஞ்சி செதறிடுச்சு, அவ்வளோதான். எப்போ இந்த சம்பவம் நடந்ததோ முதல்ல வரிஞ்சு கட்டிட்டு வந்தது என்ன bjp. புதைச்ச இடத்துல ஈரம் காயல, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கூட்டணி வந்துடணும், கூட்டணி பேசுகிறாங்க.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் மற்றும் சினிமா விமர்சகர் திருமிகு Cheguvera Jaisankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
கரூர் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வந்து விஜய் ட்விட்டரில் வந்து நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லி ட்வீட் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தவெகவினுடைய தொண்டர்கள்லாம் வெளிவரதை நம்மளால் பார்க்க முடியுது. முக்கியமாக புஸ்ஸி ஆனந்த் வெளியே வந்திருக்காரு. எப்படி பார்க்குறீங்க சார்?
பாவம் வெளியில் வந்துட்டு அதை என்ன செய்யுது, வழக்குலேருந்து இன்னும் வெளியே வரல. ஆனால் வந்து இப்போதைக்கு வந்து கேட்டிங்கன்னா வந்து தலைமுறையாக வந்து வெளியே வந்திருக்காரு புஸ்ஸி ஆனந்த். கொஞ்ச நாளைக்கு பிள்ளைகளோட போய் சந்தோஷமாக இருக்கட்டும், பொண்டாட்டி பிள்ளைகளோட. இப்போ நமக்கு அது பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த நீதி வெல்லும்னு ட்வீட் பண்ணியிருக்கார்ல அவரோட தம்பி ஒரு விஜய். இப்போ நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா, இதை தாண்டி இந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுக்கு தாண்டி ஷார்ட்டாக சொல்ல முடியாதுல்ல. ஓ ஒரு நீண்ட ஒரு இப்போ இவங்களுடைய போராட்டமே எடுத்துக்கலாம், கிட்டத்தட்ட ஒரு 25 நாள் போராடி சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு ஒரு ஆர்டர் வாங்கியிருக்காங்க. ஒரு 4 வரியில் போட்டால் தான் என்ன நீதி வெல்லும்னு ட்விட்டரில் போடுறீங்கல்ல, அதை ஒரு அறிக்கையை கூட கொடுங்களேன். இந்த மாதிரி இதெல்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் வந்து நான் வந்து இந்த மக்களோட மக்களாக நான் இருக்கிறேன், அவங்க வந்து இந்த இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டவங்களாம் என்னுடைய குடும்பத்து சார்பாக இருந்ததுனால நான் இந்த மாதிரி நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் போராடி நாங்கள் வந்து வழக்காடி நாங்கள் இந்த உத்தரவை பெற்றிருக்கிறோம். அதனால் வந்து சொல்லுவாங்கள்ல, நான் வந்து தர்மம் தனை சூதுக்கவும் தர்மம் மீண்டு வெல்லும் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரிலாம் ஒரு 4-5 வார்த்தைலாம் போட்டுக்கிட்டு கடைசியாக வந்து நீதி வெல்லும்னு சொன்னால் பரவாயில்ல.
வெறும் பிளைனாக நீதி வெல்லும். எல்லாரும் அதுதானே சொல்லுவாங்க, நீதி கொல்லுன்னா சொல்லுவாங்க.
ஒரு சிபிஐ விசாரணைக்கா?
எது விசாரணை பண்ணும்போது தெரியும் நீதி கொல்லுன்றது, நீதி வந்து வெல்லுன்றது.
ஒரு சிபிஐ விசாரணைக்கு
இப்போ நீதி வெல்லும். விசாரணை பண்ணும்போது தெரியும் நீதி கொல்லவும் செய்யும். அது விசாரணை பண்ணும்போது தெரியும். என்ன பரவாயில்ல, கொஞ்சம் சந்தோஷப்படலாம். நீதி வெல்லுன்னு போடுறத ஷார்ட்டாக நீ வே அப்படின்னு போட்டு புரிஞ்சுங்கன்னு சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்க என்ன பண்ணியிருப்பீங்க? நீதி வெல்லுன்னு பரவாயில்லைங்க, நீதி வெல்லுன்னு போட்டாருங்க. ஆனால் அதை கூட சுருக்கமாக, இதை விட சுருக்கமாக, இது நீதி வெல்லுன்றதையே இன்னும் கொஞ்சம் சுருக்கமாக போட்டு நீ வே அப்படின்னு போட்டு தான் வச்சுக்கலாம், நாமளே புரிஞ்சுக்கணும். ஓ, நீனா நீதி, வேனா வெல்லும். மனிதத்துவம் டைலாக் இருக்குல்ல, அந்த மாதிரி நம்ம நினச்சிக்க வேண்டியதுதான். நீதி வெல்லும், நீதி வெல்லும். இதில் வெற்றி கொண்டாட்டத்துக்கெலாம் ஒன்றும் அர்த்தமே கிடையாது. வெற்றினா இதை கொண்டாட சில பேர் பைத்தியங்களாம் வெற்றி வெற்றின்னு போடுறாங்க. எதுக்குடா வெற்றி? தமிழக வெற்றி கழகம் நாங்கள் ஒத்துக்கிறோம்டா, அதுக்குன்னு இப்படியாடா, இதுக்கு போய் வெற்றியா? இது வெற்றி கிடையாது. என்ன ரெண்டு பக்கம் சார், ரெண்டு ஆப்பு இருக்குது சார், ரெண்டு ஆப்பு இருக்குது.
இல்ல தாங்கள் அவங்க
தேக்கு மரத்தை செய்த ஒரு ஆப்பு இருக்குது, இந்த சைடில் வந்து கேட்டால் செம்மரத்தை செய்த ஆப்பு இருக்குது. எதில் உட்காரணும்னு ஏறி முடிவு பண்ணி உட்காந்துருக்கீங்க, அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து தேக்கு வந்து மாநில காவல்துறை, வந்து செம்மரத்தில் செய்த ஆப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து இல்லை கருங்காலி மரமா ஏதோ ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்கிற மரம் என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. என்ன என்ன கேட்டால் தேக்கு மரமே பெஸ்ட்டு, அந்த ஆப்புலேயே ஏறி உட்காந்துருக்கலாம். நீங்கள் இந்த பக்கம் வந்து ஏறி உட்காடுறீங்க. இது கடைசியில் இப்போ தெரியாது. இந்த வெற்றி வெற்றி கொண்டாடுறது, நீதி வெல்லுன்றதுலாம் இப்போ தெரியாது. கிட்டத்தட்ட கட்சி அடமானம் வச்சது குறை கிட்டத்தட்ட அப்படி தான் நான் நினைக்கிறேன். இந்த சிபிஐ விசாரணைக்கு நீங்கள் பண்ண இந்த நடவடிக்கையெல்லாம் இருக்குல்ல, அடுத்தடுத்த நடவடிக்கை அது நல்லா தெரியுது. நீங்களே ஒரு பெரிய ஆப்பில் ஏறி உட்காந்துருக்கிறீங்க, ஒரு வசமான ஆப்பில், அவ்வளோதான்.
ஆனா இப்போ இந்த சிபிஐ விசாரணை வந்து போட்டதுனால மாநில அரசுக்கு ஒரு பெரிய பின்னடைவா பாக்குறாங்களே.
என்ன பின்னடைவு பார்க்குறாங்க, என்ன சொல்லுங்கள்? ஏதாவது அவங்க வந்து ஐயோ
ஆமா, தமிழக அரசுக்கு எதிராக அவங்க உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள்லாம் கேள்விகள்லாம் கேட்டாங்களாமே.
என்ன சார் கேள்வி? இப்போ அவங்க கேட்ட கேள்வியில் ஏதாவது இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். கேள்வி கேட்டாங்க, ரைட்டு, நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. அந்த கேள்வியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு சிக்கலான கேள்வியெல்லாம் கிடையாது. இது விசாரணையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில கேள்விகள்லாம் கேட்டு அந்த கேள்விகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க பதிலே கொடுத்துருந்தால் கூட பார்த்தீங்கன்னா இந்த பதில் எங்களுக்கு திருப்தியெல்லாம் சொல்ல முடியும். நீதிமன்றத்தில் நம்ம தீர்ப்பை நம்ம விமர்சிக்கவே முடியாது. ஃபைனல் எண்டு, கடைசியாக எண்டுன்னா இப்போ ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். இதே வந்து மு க ஸ்டாலின் எதிர்கட்சியாக இருக்கும்போது கூட சில வழக்குகளுக்கு வந்து சிபிஐ விசாரணை கேட்டுருக்கிறாங்க. இங்கே சிபிஐ விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அந்த ஆக்சிடென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணை சொல்லி அவங்க கேட்க முடியாது. அஜித்குமார் வழக்கில் கேட்ட சில அறிவாளிகள் சொல்கிறாங்க, அண்ணாமலை போன்ற அறிவாளிகள் சொல்கிறாங்க, அஜித்குமார் வழக்கில் வந்து சிபிஐ விசாரணை கேட்டாங்க. ஏன் கேட்டாங்க, எதனால் கேட்டாங்க தெரியுமா? அந்த குற்ற நிகழ்வில் வந்து காவல்துறை இன்வால்வ் ஆகியிருக்கு. காவல்துறைன்றதை விட அதில் 4 பேர் வந்து காவலர்கள் வந்து அதில் இன்வால்வ் ஆகிருக்கும் போது ஏற்கனவே முன்னுதாரணம் உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு தெரியும். இது ஏற்கனவே வந்து சாத்தான் குளத்தில் நடந்த விஷயத்தில் வந்து அப்போ வந்து இதே வந்து சிபிஐ விசாரணை கேட்டாங்க சாத்தான் குளம் மேட்டரில். அப்போ சிபிஐ விசாரணை பண்ணாங்க. அப்போ வந்து கேட்டால் இவங்க காவல்துறை நடக்கும்போது கேட்டால் ஒரு கேள்வி வருது இல்லை, ஒரு நியாயமான கேள்வி வருது இல்லை, இதுலேயும் காவலர்கள் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, காவல்துறையில் இருக்க பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, அதை வந்து இவங்களே விசாரணை பண்ணாங்கன்னா அதில் நியாயம் கிடைக்காது அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து எங்களுடைய இன்வால்மெண்ட் எதுவுமே கிடையாது, இதை தாராளமாக நடத்தணும்னா நடத்தலாம் அப்படின்னு சொல்லி சிபிஐ கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். ஆனால் இது அப்படி கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க காவல்துறையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு அதில் வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு கேட்டால் இதில் வந்து மாநில உரிமை இருக்குல்ல, இங்கே மாநில சுயாட்சி உரிமை பேசிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் நடத்துங்க, நீங்கள் பண்ணுங்கள், எல்லாத்தையும் நீங்கள் செய்யுங்க, நீங்கள் சொல்ல முடியாது. வழக்கில் வித்தியாசங்கள் இருக்குது சார். அது வந்து அஜித்குமாருடைய வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 காவல்துறை அதிகாரிகளாக அதில் இருக்கிறாங்க, சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர்ஸ் என்கொயரி பண்ணும்போது தான் அது இறந்ததாக சொல்கிறாங்க. அப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிபிஐயில் கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் இருக்குது. எல்லாத்தையும் கொடுக்க முடியாதுல்ல. அது அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் அண்ணாமலை அண்ணன் போன்ற அந்த அறவேக்காரங்களாம் இப்படி தான் பேசுவாங்க. அஜித்குமாருடைய வழக்கில் காவல்துறை அதிகாரிகளும் தொடர்பு இருக்கிறாங்க. அதனால் வந்து கேட்டால் முதலமைச்சர் கேட்டால் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி செய்தாலும் நாளைக்கே நீங்கள் என்ன விசாரணை பண்ணாலும் எனக்கு ஒரு கேள்வி கேட்பீங்க. இது எதனால் தெரியுமா சார்? அதில் போலீஸ்காரங்களே அதை பண்ணாங்க சார் அந்த மர்டரை. அதனால் வந்து
ஆனா அந்த ஸ்டேட்மெண்ட் சம்பந்தமா எதுவுமே உயர் நீதிமன்றத்துல எதுவுமே சொல்லலையே, உச்ச நீதிமன்றத்துல தானே எல்லாமே சொல்லியிருக்காங்க.
சார் நான் சொல்கிறேன் சார், சில நேரங்களில் அணுகுமுறைகளில் சில புத்திசாலித்தனங்கள் இருக்குது சார். இதுதான் நுணுக்கம். சில நேரங்களில் வந்து இதுதான் அரசியல் அனுபவம் வேணுன்றது. நீங்கள் நினைக்கிறீங்களா இது தாவேக்காக்கு பின்னடைவு? இதில் நேரங்களில் புத்திசாலித்தனமாக நடந்துப்பாங்க. இது நான் சொல்கிறேன், இன்றைக்கும் சொல்கிறேன், dmk வந்து இந்த விஷயத்தில் ரொம்ப டிப்ளமேட்டிக்காக நடந்திருக்கு. சில விஷயங்களை வெளியே சொல்ல முடியாது, இதுதான் உண்மை. நீ ஏன் ஆப்பில் ஏறி போய் உட்கார்றன்னும் போது என்னன்னு கேட்டால் நான் வந்து தடுக்கிறது அவங்க வேலை, தடுக்கிறதா வேலை. இந்த இடத்துல SAC இருந்தாருன்னா இந்த விஷயத்தை அணுகின விதம் வேறு மாதிரி அணுகியிருப்பார். நான் என் பார்வையில் நான் சொல்கிறேன்.
எப்படி அணுகியிருப்பாரு? ஒரு அமைதி வழியில அணுகியிருப்பாரா?
நிச்சயம் சார் அமைதி வழின்றது என்ன? இப்போ மட்டும் நான் இவங்க என்ன வந்து பண்ணேன், அமைதி வழின்றது கிடையாது, அறிவுபூர்வமான ஒரு வழியில் வந்து
அவருக்கு ஆல்ரெடி dmk க்கு ஒரு ஆதரவான ஒரு மனநிலை இருக்கு.
செயல்பட்டுப்பார் சார். லாபி dmk ல வந்து சில லாபி பாருங்க சார், எல்லா கட்சியிலையும் எல்லாமே லாபிஸ்ட் இருப்பாங்க, உங்களுக்கு தெரியுமா? எம்ஜிஆர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா
இல்ல, நான் லாபியை சொல்லல, அவருக்கு ஒரு ஆதரவான மனநிலை அன்னைக்கு இருக்குது, அன்னைக்கு அவங்களோட சேர்ந்து வேலை பார்த்த ஒரு அனுபவம் இருக்குது அப்படிங்கிறதுனால சொல்றேன்.
சார் சார் அதுதான் சார் அந்த அனுபவம் தான் சொல்கிறேன். அவருக்கு வந்து ஒரு லாபிக்கள் உருவாயிருப்பாங்க.
சரி,
எம்ஜிஆர் காலத்தில் எப்படி எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் சில லாபிக்கள் இருந்தது தான்.
லாபிஸ்ட்டுங்க இருந்தாங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியிலும் இல்லாமலாம் கிடையாது. நான் கேட்குறேன், ஏன் அண்ணாமலைக்கு இல்லையா? திமுகவோட எந்த லாபிஸ்ட்டும் இல்லையா? இல்லையா? இருக்குது, இல்லாமலாம் கிடையாது. அதெல்லாம் வந்து பின்னாடி அதெல்லாம் வந்து மறைமுகமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த லாபிக்குமே இல்லாமல் நீங்கள் ஒரு வெறுப்பு அரசியலை நீங்கள் திணிச்சிங்கன்னா என்ன சார் ஆகும்? நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே வெறுப்பு அரசியலை வந்து திமுகவோட திணிக்கிறீங்க. அதுதான் இப்போ கடைசி ஆப்பாம் வந்து முடிஞ்சுது. வெறுப்பு அரசியல் வந்து நீங்கள் வந்து திணிக்கக்கூடாதுன்ற நான் எதிர்ப்பு அரசியல் பண்ணணும். ஆனால் விஜய் பண்ணுறது வெறுப்பு அரசியல். அதோட விளைவு தான் இன்றைக்கி இங்கே வந்து நிற்குது. இதே SAC இருந்தால் தான் நிச்சயமாக நடக்காது. அவர் வந்து வெறுப்பு அரசியல் பண்ண மாட்டார், எதிர்ப்பு அரசியல் பண்ணுவார். நீங்களும் ஒரு தலைவராகணும்னு ஆசைப்பட்றீங்க, ஒரு அரசியல் கட்சியாகி தலைவராகி நாட்டை ஆளணும்னு ஆசைப்பட்றீங்க. அந்த ஆசை இருந்தால் ஒரு 50 ஆண்டு காலம் இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடாதா? எடுத்ததுமே இருமாப்பு 200 வெல்வோம் இருமாப்புடன் சொல்கிறத இருமாப்புடன் சொல்கிறாங்க, 200 வெல்வேன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? 50 ஆண்டு காலம் ஆண்ட கட்சி, இப்போ ஆளுங்கட்சி, அடுத்த தேர்தலில் நாங்கள் 200 சீட்டு வெல்வோம்னு சொல்லக்கூடாதா? சொல்லலாம்ல. நீங்கள் நாளைக்கே முதலமைச்சர் ஆகிட்டும் சொல்கிறீங்கல்ல, நேற்று கட்சி ஆரம்பிச்சுட்டு, அப்போ சொல்லலாம்ல. அப்போ எதுக்கு நீங்கள் தனிப்பட்ட வந்து ஒரு வெறுப்பை உமிழாம வந்து உமிழ்ந்து தள்ளுற மாதிரி 200ஐயும் வெல்வோன்னு சொல்லிட்டு அந்த இருமாப்புடன் சொல்லணும்னு சொல்லிட்டு சில வார்த்தைகள், இதெல்லாம் விஜயோட ஓன் மைண்டு கிடையாது சார். இவங்க எழுதி கொடுக்குறது சார், எழுதி கொடுக்குறது. இப்போ நிம்மதியாக தூங்கி இந்த மனுஷன் நிம்மதி தூக்கலாம் பண்ணிட்டீங்க. இப்போ முகத்தை பாருங்கள், எடுத்து பாருங்கள், புஸ்ஸி ஆனந்த் கூட இருக்கிற ஃபோட்டோ எடுத்து பாருங்கள், நீங்களே பாருங்கள், நீங்களே முடிவு பண்ணிங்க. சேகர சொன்னால் தப்பாக சொல்லுவான், நீங்களே முடிவு பண்ணுங்க, கட்சியில் இருக்க முடிவு பண்ணுங்கள். புஸ்ஸி ஆனந்த் முகம் பாருங்கள், 20 வருஷம் சாரி 20 நாள் தலைமறைவாக இருந்தவர் முகம் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். விஜய் முகத்தை பாருங்கள், பாருங்கள் சார் நீங்கள். ஸோ இதெல்லாம் நிம்மதியாக
அப்போ சிக்கல் புஸ்ஸி ஆனந்துக்கு இல்லை, விஜய்க்கு தான்.
சார். விஜயால தாக்கு பிடிக்க முடியாது சார். இவனுக்கு வந்து சாதாரண இவங்க எல்லாம் நெருக்கடியில் மாட்டி விட்டானுங்க. இந்த வழக்கெல்லாம் விஜய் சார், விஜய் மீது எந்த வழக்குமே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ மாநாடு நடத்துனீங்க, அந்த மாநாட்டிலே ஒருத்தன் தூக்கி வீசி எறிஞ்சதை பார்த்தோம். அதுவே உங்களுக்கு வந்து ஒரு அபாய அறிகுறி தான். இப்போ எத்தனை வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள் பாருங்கள் சார். ஆரம்பத்தில் நீங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு அது இதுன்னு போனால் கட்சி வளர்ச்சி அடையாது சார். நிச்சயமாக நான் சொல்கிறேன். ஏதோ ஏதோ மாநில அரசோடு நீங்கள் முட்டுறீங்க மோதுறீங்கன்னா இப்போ எல்லாத்தையும் கொண்டு போய் சாவி கொண்டு போய் அங்கே கொடுத்துட்டீங்க சென்ட்ரலில். அவங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு கம்பளம் போட்டு வாங்க சார்னு கூப்பிடுவாங்களா உங்களை? நான் கேட்குறேன், விசாரணை பண்ணும்போது நான் கேட்குறேன், அங்கேயும் இந்த கேள்வியெல்லாம் கேட்பாங்க. ஒரு 500 கொஸ்டின் ரெடி பண்ணி வச்சுட்டு உங்களை கூப்பிடுவாங்க. அங்கே போய் உட்காந்து பதில் சொல்லணும். இப்படி உட்காந்துட்டு அப்படி இப்படி கை கட்டிட்டு அங்கே போய் பதில் சொல்லணும். எல்லா இடத்துலையும் அதான் விசாரணைனா அப்படி தான் சார் நடக்கும். காவல்துறையில் நீங்கள் விசாரணைக்குன்னு போயிட்டீங்கன்னா அவங்க கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும்.
உங்கள் அப்பா பேர் என்னன்னு கேட்பாங்க முதல்லயே. SA Chandrasekhar சொன்னான். என்ன எங்கள் அப்பா பேர்லாம் கேட்குறீங்க, எங்கள் அப்பா பேர் உங்களுக்கு தெரியாதான்னு சொல்ல முடியுமா? சினிமாவில் பேசுகிற மாதிரி நீ நிஜமா சார்? இப்போ போய் விசாரணைக்கு போயிட்டு உட்காந்துட்டு, ஆ சார் உங்கள் அப்பா பேர் சொல்லுங்கள், ஆ சார் உங்கள் உங்கள் அம்மா பேர் சொல்லுங்கள், ஆ உங்கள் அம்மா.
நான் என் ஆஃபீஸில் தான் இருப்பேன்.
சார் இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? எவ்வளோ பேர் ஸ்டார் நான், எங்கள் அப்பா பேர் உங்களுக்கு தெரியாதா? SA Chandrasekhar தெரியாதா? இப்போ இவங்களாவது பரவாயில்ல, தமிழ்நாடு காவல்துறை யாவது கேட்டால் SA Chandrasekhar சொன்னால் SA சந்திரசேகர்னு வந்து நோட் பண்ணிப்பாங்க, இவங்களுக்கு தெரியும். சிபிஐலேருந்து வரவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா என்ன சொன்னீங்க? SA சந்திர சேகர், சேகர்னா சேகரா அப்படின்வாங்க.
சரி,
ஆ சேகர் சேகர் சார் சரியாக சொல்லுங்கள் சார் அப்படின்னா, சார் அப்படின்னு சத்தமாக சொல்லுங்கள் சார்.
எஸ்
அதுக்கு புஷியாக இருந்தாலும் முடியும் பேரை சொல்கிறதுக்கு. இப்போ புரியுதுங்களா? விசாரணைன்னா அப்படி தான் சார். இல்லை அனுபவம் வேணும் சார். தேவையில்லாமல் போயிட்டு வந்து கேட்டால் ஆச்சு போச்சு நடந்துச்சா நேராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே இந்த சதி அந்த சதின்னு வேணாம், ஏதோ நடந்துடுச்சு, விசாரணை நடந்துடுச்சு, எடுத்ததுமே சதி கிதி நீங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே போய் அஃபிடேவிட்டில் போய் கேட்டிங்கன்னா வந்து எனக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை, மாவட்ட செயலர் தான் சொல்லிட்டீங்க. அவனுக்கு போய் ஜெயிலில் போய் ஒன்று உள்ளே போய் உக்காந்துட்டானுங்க மாவட்ட நிர்வாகிகள். இப்போ ஒன்று கேட்டால் இங்கே ரெண்டு பேரும் ஆன்டிசிபேஷன் பெயில் போட்டு போயின்னு ஒருத்தன் அப்புறம் ஒரு கார்லேருந்து இறங்க மாட்டார் அவர். யார்? நிர்மல்குமார். அவன் ஒரு 4 கட்சியில் சேர்ந்து வந்தவன். எவனா உருப்படியாக இருக்கணும் சார். அவன் 4 கட்சி பார்த்துட்டு வந்துவான், நாளைக்கு அடுத்த கட்சிக்கு போயிடுவான் விஜய்க்கு டாட்டா சொல்லிட்டு. இதான் உண்மை.
bjp க்கு திரும்ப போனாலும் வாய்ப்பு உண்டு.
இப்போ புஷியானதே இப்போ வீட்டுக்கு போய் இப்போ தான் வந்து இட்லி கடை படத்தில் எப்படி இளவரசர் வீட்டுக்கு போவாரோ, இது பல வருஷம் கழித்து வீட்டுக்கு போகிற பாருங்க பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்க்கறதுக்கு, அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டு இருக்காப்புல. யாரும் புஷியானது அங்கே போனதும் என்ன செய்வான்னு கேட்டால் இவர் வந்து ஆரத்தி எடுத்து அப்படியே திலகமிட்டு அவருக்கு நெத்தியில் திலகமிட்டு அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு அவர் குமுறி குமுறி அழுவார்.
ஆரத்தி எடுத்தது
20 நாள் நான் ரொம்ப தலைமறைவாக இருந்தவா, இந்த வீரப்ப எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான், 20 வருஷமாக இருந்தோமா, நான் 20 நாளுக்கே தான் இது 20 நாளுக்கே என் தொண்டையில் தண்ணி இறங்கலை, இது 20 நாளுமா ஒரு ஃபோன் பண்ணலமா, இவனை நம்பி தான் இத்தனை வருஷம் இருந்துட்டேன், ஒரு ஃபோன் பண்ணி எப்படி இருக்கிற அண்ணா, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க ஒரு வார்த்தை கேட்கவே இல்லைம்மா, 20 வருஷம் அவனை நம்பி இருந்துட்டோம்மா, வீரப்பனே பரவாயில்லம்மா, சரி இனிமேல் நீங்கள் போகாதீங்க, அந்த மெட்ராஸ் பக்கமே போகாதீங்க, அந்த பனையூரே நமக்கு வேணாம் இனிமேல் அப்படியே சார் சொல்லுவாங்க. வேணாம் நைனா நைனா இனிமேல் போகாதீங்கன்னு பசங்க சொல்லும். நைனா நைனா இனிமேல் பனையூர் பக்கம் போகாதீங்க நைனா, வேணாம் நைனா, ஏங்க ஏங்க இனிமேல் வேணாங்க, அவங்க இனிமேல் வேணாங்க, இங்கே அந்த பனையூர் பக்கமே போகாதீங்க, ஏதோ நம்ம கடையை பார்த்துக்கிட்டு, என்ன கடை, சரக்கு கடை, இந்த கடையை பார்த்துக்கிட்டு இது நீங்கள் இங்கே இருந்துருங்க, இனிமேல் வேணாங்க, அங்கே எல்லாம் வந்துட்டாங்க, இனிமேல் இது அங்கே இன்னொரு அமாவாசை வந்துட்டான், இது அவன் இங்கேருந்து சொல்லுவான், ஃபோன் பண்ணுவான் பேசிகிட்டே இருக்கும்போது, யார்?
பாண்டிச்சேரியில் இப்படி சொல்லுவாங்களா சார்? என்ன கடை அமாவாசையா?
அமாவாசை, அமாவாசை யார்?
யார் ஆதவ் அர்ஜுனாவா?
அமாவாசை, அமாவாசை அர்ஜுன், அர்ஜுனா, நான் aadhav arjuna இல்லை, அமாவாசை அர்ஜுனா. அண்ணே நீங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து தாண்டி வராதிங்கண்ணே, இந்த லிமிட்டில் நீங்கள் உள்ளே வராதிங்க, ரிஸ்க்கு, நீங்கள் அங்கேயே இருங்க. எது? ஏன்னா அவன் திரும்பி இங்கே வரக்கூடாது மறுபடியும். இனிமேல் உங்களுக்கு வந்து இங்கே பனையூர் வந்தாலே ஆபத்து தானே, நீங்கள் அங்கேயே இருங்க, இங்கே வந்துடாதீங்க. அவ்வளோதான் சார். செதறிச்சு சார். அங்கே நான் சொல்கிறேன், விஜயோட அந்த கூண்டு வந்து உடஞ்சி செதறிச்சு, அவ்வளோதான். கருத்து வேற்றுமைக்கு வந்துடுச்சு. இதுதான் சொல்கிறேன், இந்த இடத்துல SAC இருந்தாருன்னா இவங்களை அத்தனை பேரையும் ஒருங்கிணைக்க முடியும் அவரால். அவருக்கு ஒரு வேல்யூ இருந்தது, எஸ்எஸ்சிக்கு ஒரு வேல்யூ இருந்தது சார். அவர் நீங்கள் துச்சமாக மதிச்சோட விளைவு பார்த்தீங்கன்னா வழக்கு சுமக்கிறீங்க, அவ்வளோதான். அடுத்த கட்ட நிகழ்வு ஏதாவது இருக்கா சார்? தத்து எடுப்பேன்ற யார் யார் தத்து எடுக்கிறது? அந்த 41 குடும்பத்தையும் ஒரு தத்து எடுத்துக்கிறாங்களாம். சொல்கிறது யார்? aadhav arjuna.
aadhav arjuna
அதான் அமாவாசை அர்ஜுனா, aadhav arjuna இல்லை, அமாவாசை அர்ஜுனா. தத்து எடுத்துக்கிறேன்.
செலவு செலவு
அதுதான் சார் தத்து எடுத்து என்ன தத்து எடுப்ப, என்ன தத்து எடுப்ப?
ஆனால் செலவு அவர்கிட்ட தான்.
குடும்பத்தையே ஒரு தத்து எடுத்துக்கிறாராம்.
அவர்கிட்ட இல்லாத பணமா சார்? ஆதவ் அர்ஜுனாட்ட இல்லாத பணமா?
சரி, தத்து எடுத்துடலாம், அந்த அடுத்த வாரம் சோறு கிடையாது பல குடும்பங்களுக்கு. எது? இவன் தத்து எடுக்கிற சொன்ன குடும்பத்துக்கு அடுத்த வாரம் சோறு கிடையாது. பெருமை, வெட்டி பெருமை சார். எனக்கு தெரிஞ்சிருக்க நான் சொல்கிறேன் சார், சீமானுடைய கருத்து தான் சரியான கருத்து. நீங்கள் சிபிஐ கேட்கணுன்றது நீங்கள் போனீங்க தெரியுமா, அதுதான் நீங்கள் செய்த மிக ஏற்கனவே செய்த பல தவறுகளை விட பெரிய தவறு எதுன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் சிபிஐ விசாரணை கேட்டது தான். உங்களுடைய அரசியல் கட்சியோட கொள்கை என்ன சார்? நீங்களே என்ன பேசுறீங்க கடந்த காலத்தில்? சிபிஐ வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்ஐடி விசாரணை போதுமானது சொல்லலையா நீங்கள்? எதுக்கு இப்போ சிபிஐ விசாரணை கேட்டிருக்கீங்க? அப்போ உங்ககிட்ட நிலைப்பாடு இல்லவே இல்லை. ஏதாவது ஒரு கொள்கையில் உறுதியாக நில்லுங்க.
இல்லை, இப்போ சீமான் பேசுறதை வச்சே சில பேர் கேட்குறாங்க சார்.
மாநில சுயாட்சி உரிமையை நீங்கள் என்ன
சீமான் பேசுறதை வச்சே கேட்குறாங்க, dmk க்கு ஆதரவா சீமான் போயிட்டாரா அப்படின்னு.
சார் சீமான் பேசுறது எல்லாத்தையும் நீங்கள் dmk ஆதரவுன்னு கேட்டால் நம்ம இப்போ நான் ஆதரவாக பேசிகிட்டு இருக்கிறேன், dmk ஆதரவாக பேசிகிட்டு இருக்கிறேன் கிடையாது சார். இந்த இடத்துல வந்து சீமான் சொல்லக்கூடிய கருத்து கரெக்டு, ஆதரவெல்லாம் பேசணும். நீங்கள் அவர் ஏற்கனவே வந்து இதே முதலமைச்சர் கேட்டிருக்கிறார், சிபிஐ விசாரணை கேட்கும்போது அதையும் அதுக்கும் பேசியிருக்காரு, அதுவும் தப்பு தான். அஜித்குமார் கேஸ் வந்து ஸ்பெஷல், அது காவல்துறை சம்மந்தப்பட்டது. சாத்தான் குளத்தில் எப்படியோ அதே மாதிரி வந்து அஜித்குமாருடைய அந்த திருபுவனம் அது வந்து சிபிஐ கேட்கறதுல வந்து முதலமைச்சரை வந்து சிபிஐ கொடுத்துடலான்றாரு.
அப்போ அதுக்கு சிபிஐ தான் விசாரிக்கணும்.
ஏன்னா எப்படி விசாரணை பண்ணாலும் நீங்கள் நாளைக்கு என்ன சொல்லுவீங்க? காவல்துறை வந்து ஒருதலை பட்சமாக வந்து பண்ணாங்க, சிலரை தப்பிக்க விட்டாங்க, வழக்கு விசாரணை ஒழுங்காக நடத்தலை அப்படின்னு தான் நீங்கள் சொல்லுவீங்க. அவங்க எப்படி வந்து பாதிக்கப்பட்ட அந்த காவல்துறையில் இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டவங்கள சார், அந்த காவல்துறையில் இருக்கிறாங்க குற்றம் சாட்டப்பட்டவங்க, அவங்க எப்படியும் அவங்க டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு யாராவது ஒரு அட்வொகேட் வச்சு ஆர்கியூ பண்ணுவாங்க. ஏதோ ஒரு சின்ன ஒரு பாயிண்ட்டை கூட ஏதோ ஒரு கேஸை உடச்சி வெளியே வந்துட்டாங்க, நாளைக்கு என்ன சொல்லுவாங்க கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு காவல்துறை வந்து இந்த வழக்கை சரியாக எடுத்து நடத்தலை, ஆனால் வந்து குற்றம் சாட்டப்பட்டவங்களாம் வெளியில் வந்துட்டாங்க சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்க? இப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த தர்ஷன் கேஸில் என்ன சொல்கிறாங்க, அம்மாவையும் கொன்னார், ஒரு சிறுமியும் கொன்னதில் வந்து கேட்டிங்கன்னா காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா புலனாய்வில் வந்து கோட்டை விட்டாங்க, அதனால் வந்து வெளியே வந்துட்டாங்க.
ஆமா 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 ஆமா.
நாளைக்கு இதே 4 போலீஸ்காரங்க வெளியே வந்துட்டாங்கன்னா சொல்லுங்கன்னா இதை தான் சொல்லுவாங்க. அப்போது காவல்துறை என்ன வந்து முதலமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா இதை வந்து சிபிஐ விசாரணை பண்ணுறாங்க. ஆனால் இது அப்படி கிடையாது. இது முழுக்க முழுக்க குற்றம் செய்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை கிடையாது. அப்போ அவங்க என்ன செய்யணும் கேட்டால் இதை நாங்கள் வந்து நாங்களே விசாரிக்கிறோம், இது வந்து மாநில சுயாட்சி உரிமைன்னு அப்போ அந்த இடத்துல பேசி தான் ஆகணும். ஆனால் நீங்கள் போய் கேட்குறது தப்பு. இதில் வந்து நீங்கள் பேசாமல் உங்கள் மேலே எந்த தவறும் இல்லைன்னும் போது விசாரணை எதிர்கொள்ளணும், அவ்வளோதான். உங்கள் மேலே தப்பு இல்லை, அதான் சொல்கிறேன் சீமா, உங்கள் மேலே தப்பு இல்லைல்ல, எவன் விசாரணை பண்ணால் உனக்கு என்ன, நீ ஏன் வந்து சிபிஐ வந்து விசாரணை கேட்குற? அப்போ நீ சதின்னு சொன்னாக்கா அஃபிடேவிட்டில் நீ சதின்னு சொல்லவே இல்லை, நீ வெளியில் வந்து சதின்ற. நாளைக்கு சிபிஐ கேட்டால் நீங்கள் என்ன செய்யுங்க வந்து பார்த்தீங்கன்னா இல்லை காவல்துறை சதி பண்ணிச்சு சொல்லுவீங்களா? நீங்கள் சொல்ல முடியாதுல்ல, ஏன்னா நீங்கள் அஃபிடேவிட்டில் போடவே இல்லை. அப்போ நீங்கள் என்னென்னு கேட்டால் நம்ம மேலே எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாது. அப்போ உங்கள் மேலே ஏதோ தப்பு இருக்குதா நீயே ஃபீல் பண்ணுற. எப்படி இருந்தாலும் வந்து விசாரணை எங்கேருந்து ஆரம்பிக்கும் போது? பனையூர்லேருந்து ஆரம்பிக்கும் போது விசாரணை. அது மைனஸ் தானே உனக்கு. கோபாலபுரத்துலேருந்து அது ஆரம்பிக்கும் போது சொல்லுங்கள், எங்கேருந்து ஆரம்பிக்கும் போது விசாரணை? பனையூர்லேருந்து தான் விசாரணையே ஸ்டார்ட் ஆக போகுது. அப்புறம் உங்ககிட்ட மைனஸை வச்சுக்கிட்டு அப்போ நான் எனக்கு சிபிஐ கொடுத்த வெற்றி வெற்றி, அது பாட்டு என்னது?
நீதி வெல்லும்.
அதில் அது பேர் என்ன சார்? வெற்றி. அந்த பாட்டு பேர் என்ன? வெற்றி வெற்றி வெற்றின்னு. எதுக்கு வெற்றி? அர்த்தமே இல்லைன்னு நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சிக்கணும். எப்போ இந்த சம்பவம் நடந்ததோ முதல்ல வரிஞ்சு கட்டிட்டு வந்தது என்ன? bjp. bjp இருக்கிற இந்த கொக்கோ கோலா சீனிவாசன், அண்ணாமலை, அது கோலாகல சீனிவாசன், கோலாகல சீனிவாசன் தானே இந்த கோலாகல, இவங்கெல்லாம் வந்து ரைட் விங் சார்ந்தவங்க.
கொக்கோகோலா சீனிவாசனா?
இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா எடுத்ததுமே ஸ்டார்ட் பண்ணதுமே கேட்டால் நீங்கள் கூட்டணி பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. டேய், அங்கே வந்து அழுது கண்ணீர் வடியில், ஈரம் கண்ணில் இருக்க ஈரம் காயில், பணத்தை புதைச்ச இடம் காயில், ஈரம் காயில், அதுக்குள்ளே கூட்டணி பற்றி பேசுகிறாங்க. விஜய்க்கு பாதுகாப்பு வந்து என்டிஏ கூட்டணிக்கு வரணும் பேசணும். யாருன்னு கேட்டால் நீங்கள் சொன்ன அந்த கொக்கோ கோலா சீனிவாசன் தான். ஜனங்க இன்னும் அழுதுட்டு கிடக்குறாங்க. பணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி முடிக்கலை. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து புதைச்ச இடத்துல ஈரம் காயலை. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கூட்டணி வந்துடணும், கூட்டணி பேசுகிறாங்க. அண்ணாமலை யார்? அண்ணாமலைக்கு தலை இருக்க வந்து வாலாடக்கூடாது. நயினார் நாகேந்திரன் இருக்கிறாரு, அவரும் அரசியல் பேசிட்டு தான் இருக்கார். அவர் என்ன ஏதாவது திமுக ஆதரவாக பேசிட்டு இருக்கிறாரா இல்லை வந்து என்ன? எதுக்கு அண்ணாமலை இப்படி குதிக்கணும்? எந்த வார்த்தையிலும் அண்ணாமலை உறுதியாக இருந்திருக்காரு. ஏன்னா அண்ணாமலை பற்றி தெரியும், குண்டு அவரே வைப்பார், அவரே எடுப்பார். அண்ணாமலையே இதில் விசாரிக்கணும் என்ன கேட்டால். அது யாரும் பேச மாட்டீங்க, யாரும் பேச மாட்டீங்க. அண்ணாமலை விசாரிக்கணும் சார். இந்த இதில் senthil balaji விசாரிக்கணும்னா அண்ணாமலையும் விசாரிக்கணும். அப்போ நம்ம சொல்ல சீமானுக்கு வந்து பதற்றம் இருக்கா? கேட்கறது யாரு? சீமானுக்கு ஏன் பதற்றப்படுறாரு? சீமான் பதற்றப்பட தேவையில்ல, பதற்றம் உங்களுக்கு இருக்கு. பதற்றம் உங்களுக்கு இருக்கிறதுனால தான் இந்த வழக்கை வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஒரு அழுத்தம் கொடுத்து இப்போ சிபிஐ விசாரணைக்கு போயிருக்கு. அண்ணாமலைக்கு தான் பதற்றம், சீமானுக்கு பதற்றம் கிடையாது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.